எல்லாருக்கும் ஒரு கேள்வி, எதுக்கு இவ்வளோ பெரிய வீடு எடுத்திருக்கீங்க? அவ்வளோ பெரிய வீடெல்லாம் கிடையாது, ஹால் மட்டும் தான் கொஞ்சம் பெருசு.
இல்லை இல்லை, ரெண்டு பேருக்கு ஏன் ஒரு வீடு அப்படின்னு.
ஆ ரெண்டு பேருக்கு ஏன் இப்படி ஒரு வீடு அப்படி கேட்குறாங்க. பெட்ரூம் வந்து ரொம்ப சின்ன பெட்ரூம் தான். ஒரு பெட்ரூமில் வந்து கட்டில் போட்டால் இடம் வந்து பத்தாது. என்னங்க, ஒரு பெட்ரூமில் கட்டிலே போட முடியாது.
ம்
அது மாதிரி தான் வீடோடைய நிலமை. இது வந்து பாருங்கள் ஹாலு, ஓகேவா? இந்த ஹாலில் வந்து நம்ம வந்து டொனேஷன் பண்ணும்போது நமக்கு வந்து வீடு பத்த மாட்டேங்குது, எந்த ரூம்லையும் வச்சு பண்ண முடியல. அதனால தான் நம்ம என்ன பண்ணோம்னா, வீடு பார்க்கும்போது இது மாதிரி பெரிய ஹால் வேணும்ட்டு சாம் வந்து இந்த வீடை வந்து செலக்ட் பண்ணாங்க. நிறைய பேருக்கு என்னன்னா,
கோரிக்கை என்னன்னா, ஆ என்னடா இது வாடகை கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறோமே, பால்கனி இல்லை பால்கனி இல்லை மாடி இல்லை, நான் உயிரை வாங்கிச்சு.
ஆ
நான் சொன்னேன், ஒன்று மிஞ்சம் ஒன்று அப்படி இருக்கும். நம்மளுக்கு தேவையானது ஹால். ஏன் ஹால் அதிகமாக தேவைன்னா இந்த பொருள்கள்லாம் வைக்கணும்னு. நான் அப்போவே வந்து எனக்கு ஆண்டவர் சொன்னார், என்ன தெரியுமா, வீடை பெருசாகிடு, ஆ பொருள் அதிகமாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி. என்ன பொருளை எங்களுக்கு இல்லை, டொனேஷனில், சரிங்களா? அதுக்கான டைம் வர வரல, அதுதான் பிரச்சனை. இப்போ வந்தது இப்போ இருபது பேருக்கு டொனேஷன், இருபது பேருக்கு. பட் இருபது பேருக்குன்னா இருபது ஃபேமிலிக்கும் வந்து ஒரு ஃபேமிலிக்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட்டு. பட்ஜெட் ஆயிரத்தி ஐநூறுரூவானா பொருள் அதிகமாக இருக்கும். அரிசி மூட்டை மட்டும் எட்டு கிலோ ஏறிச்சு. எட்டு கிலோ அரிசி மூட்டை, இன்னும் எட்டு கிலோவா சாரி, எட்டு எட்டு மூட்டை
ம் இந்த பாருங்க.
இரநூறு கிலோ இல்லை.
ஆமாம், நாங்கள் இது வந்து தனியாக தான் வீடியோ போடுவோம். ஃபஸ்ட்டு அக்காவுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், இது இது ஒரு சின்ன சின்ன வீடியோவில் சொல்லும்போது சொல்கிறேன்.
ஆ
ஒரு டொனேஷனுக்காக தான், இதுக்காக மட்டும் இல்லை, டொனேஷனுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். ஓகேவா?
அதாவது நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இது வெறும் எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு தான் வீடு, ஹால் மட்டும் பெருசாக இருக்கனால நிறைய பேருக்கு என்னன்னா ஐயோ இவ்வளோ பெரிய ஹால்னு நினச்சிக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது.
இல்லை, நானே அப்படிதான் நினச்சேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடு பார்க்கணும், ஓ வீடு அவ்வளோ பெருசாக இருக்குன்னு. பொருள் வந்ததுக்கு அப்புறமா உள்ளே வந்துட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சுன்னா அவங்க நிற்கவே இடம் இருக்காது.
ம்
ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா க்ளோரி தையல் மிஷின் போட்டு அடிக்கும்போது சந்துக்குள்ளே போந்து போந்து திட்டினே இருப்பாங்க க்ளோரியாவை, நான் க்ளோரியா இப்படி பண்ணுகிறேன்னு சொல்லி.
நாங்கள் அதுக்காக தான் எல்லாமே மடித்து வைக்கிற டேபிள் வாங்கினோம். இதெல்லாமே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கழட்டிடலாம். நாங்கள் அது மாதிரி டேபிள் தான் வாங்கினோம்.
ம் இப்போ வீடு இப்படி இருக்குதுல்ல, நாளைக்கு இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டுனா நம்ம வீடு திரும்பி ஃப்ரீ ஆகிடும்.
ஆமாம், இந்த சேர் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம மடித்து வச்சுக்கலாம். அதனால தான் சாம் நாங்கள்லாம் பார்த்து இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். என்னென்னா ஃபோல்டிங் பண்ணும்போது நம்ம என்னம்மா மடித்து வச்சுக்கலாம்.
ம்
அதுக்காக இது என்ன தெரியுமா, எல்லாருமே கேட்குறாங்க, இப்போ ஏன் இவ்வளோ பெரிய வீடு எடுத்தீங்கன்னு கேட்டால் இந்த லிங்க்கை நாங்கள் அமுச்சு விட்ருவோம். அதுக்காக தான் பேசிகிட்டு இருக்கோம். நான் சொன்ன மாதிரி வெறும் எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு தான் வீடு. மிச்சம் ரெண்டு ரூமுமே ரொம்ப ரொம்ப சின்னது. நாங்கள் தண்ணிக்கு எல்லாமே சேர்த்து வெறும் ஒம்பதாயிரம் கொடுக்குறோம். ஒம்பதாயிரம் ஓகேவா? எங்களுக்கு தண்ணிக்கெல்லாம் காசு கிடையாது, ஒம்பதாயிரம் கொடுக்குறோம்.
நம்ம ஃபர்ஸ்ட் இருந்தோம்ல ஓட்டு வீடு, அதே கிட்டத்தட்ட ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் நினைக்கிறேன்.
ம் ம் ஐநூற்றி ஐம்பது.
ஓட்டு வீடு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் தான், ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. அதுக்கே நாங்கள் கிட்டத்தட்ட ஏழு கிட்ட வந்துச்சு அமௌண்ட்டு. இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக ஒரு இடம் எடுத்து வச்சு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வசதி இல்லை. ஏன்னா திடீர்னு நம்மளுக்கு ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்காது. இப்போ ஏதோ அந்த டைமில் வந்து நல்லா Donation வந்துட்டு இருந்தது, பிஸ்னஸ் வந்துட்டு இருந்தது, எல்லாம் ஓகே. சடனாக அந்த பிஸ்னஸ் போயிருச்சுன்னா நம்மளால சமாளிக்க முடியணும். எனக்கு இந்த ஒன்பதாயிரம் வந்து ரொம்ப பெருசு தான். ஏன்னா நம்மளோட சம்பளத்தில் அந்த பணத்தை எடுத்து கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அப்புறம் ஒன்றுமே இல்லை. நம்ம சாப்பிட்றதுக்கோ மெடிசனுக்கோ கடன் அடைக்கிறதுக்கோ எதுக்குமே டியூ கட்டுறதுக்கு எதுக்குமே இருக்காது. ஸோ இது பெரிய அமௌண்ட் தான். நான் நினச்சிருந்தேன்னா பண்ணியிருக்கலாம். ஐயாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கூட என்னால் போய் வீடு பார்க்க முடியும். ஐயாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கூட என்னால் போய் வீடு பார்த்துருக்க முடியும். நான் ஏன் அதை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டுன்னா இதுக்காக தான்.
ஆமாம், அதுவும் நம்ம மாதவத்தில் அந்த ரேட்டெல்லாம் வீடு கிடையாது.
இப்போ இப்போ மாறிடுச்சு. அந்த டைம்ல இருந்தது, இப்போ இல்லை.
ஆமாம், நாங்கள் ரொம்ப அவுட்டரில் இருக்கிறோம்.
இப்போ தொட்டாலே இப்போ வந்து தொட்டாலே எட்டாயிரம் ரூபாய் தான் வீடு. இப்போ ஆமாம், தொட்டாலே எட்டாயிரம் ரூபாய் வீடு.
ஆமாம், எட்டா ஜோசப் இருக்காது. ஜோசப்பு ஒரே ஒரு சின்ன கிச்சனு எட்டாயிரத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூபா.
சின்னதாக வீடு தான் எட்டாயிரம் ரூபாய், தொட்டாலே எட்டாயிரம் ரூபாய். காரணம் என்ன சொல்றாங்க, மாதவரத்தில் வந்து மெட்ரோ வந்துருச்சு, மெட்ரோ வரப்போகுது அப்படின்றாங்க. சரி ஓகே, அது அவங்க விருப்பம். நம்ம அதனால அவுட்டர் நல்லா தள்ளி வந்துட்டோம். நாங்கள்
அவுட்டரில் வந்ததுனால இங்கே எங்களுக்கு மெடிக்கல் ஷாப்புக்கு ஒழுங்காக கிடையாது, ஹாஸ்பிட்டல் ஒழுங்காக கிடையாது, வசதி கிடையாது.
பெருசாக வசதி இல்லை.
எல்லாமே மாதவத்தில் போய் தான் வாங்கிட்டு வருவோம். இங்கே வாங்க, எங்கே போகிறீங்க?
அவ்வளோ தூங்க. பாய்
ஏ வாங்கப்பா பே.
பாய் பாய்
அது நிறைய பேர் வரும்போது கேட்பாங்க, ஏங்க நீங்கள் ஒரு சோபா வாங்கி போடலாம் வாங்க. சோபாலாம் வாங்கி போட்டால் இங்கே இடமே பத்தாது. இன்னும் வேறு எங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வராங்க, ஜனவரி மந்த் வருவாங்க அவங்க. அவங்க வந்துட்டா வேறு இடம் பத்தாது. அதை நாங்கள் வர வீடியோவில் தான் சொல்லுவோம். ஏமா என்னம்மா இதை பிரிக்கலையா?
பாய் பாய்.
அதனால தான் நம்மளுக்கு வந்து இதை கிளியராக புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு நிறைய இந்த வீட்டுக்கு வந்து எத்தனாவது Donation இது? இருபதாவது இருபது தானே இந்த வருஷத்தில் எங்களுக்கு தெரிஞ்சது இருபதாவது Donation.
ஆமாம்.
எல்லாமே நாங்கள் இங்கே உட்காந்து பிரித்து வைப்போம். ஜாமான்லாம் அடுக்கும்போது இந்த மாதிரி ஃப்ளோட்டிங் சேர் இருந்தால் அதை மடித்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி இதை எடுத்து நாங்கள் இதுக்குள்ளே வச்சுருவோம். அது மாதிரி தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணுவோம். இப்போ எல்லாமே டொனேஷனுக்கு வந்த பொருள்னால நாங்கள் அப்படியே எடுத்து போட்டு வச்சுருக்கோம். இன்றைக்கி சாட்டர்டே, நாளைக்கு சண்டே. நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் போகும்போது எடுத்து விட்டு போகணும்னு நினச்சிருக்கிறோம். இப்போ பயங்கரமாக தூக்கம் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் தூங்கிட்டு நாளைக்கு தான் மிச்சம் எல்லாத்தையுமே எடுத்து அடுக்கணும். சரி, நிறைய பேர் கேட்பாங்களா, அதுக்காக சரி ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு. அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மிச்ச ரூமெல்லாம் ரொம்ப குட்டி. ஒரு ரூமில் கட்டிலெலாம் போடவே முடியாது, சான்ஸே கிடையாது. அதில் கட்டிலும் போட முடியாது, பீரோவும் வைக்க முடியாது. இன்னொரு ரூமில் வந்து பார்த்திங்கன்னா கட்டில் வந்து போட முடியும், ஒரு பீரோ வச்சுக்க முடியும். மிச்சப்படி எல்லா ரூமுமே சுருக்கிட்டாங்க. இந்த ஹால் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு வந்து சாம் கரெக்டாக பக்காவாக பிளான் பண்ணாங்க. ஏன்னா Donation வீடியோ வரும்போது நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பொருள் வச்சு நமக்கு வந்து இது பண்ண முடியல. நேற்றெல்லாம் எடை போட்டு அரிசியெல்லாம் பிரித்து வச்சோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை மூட்டை இருக்குன்னா பன்னெண்டு தான் இருக்குது. இன்னும் நம்ம வந்து அதை பிரித்து இன்னும் எட்டு வந்து போடணும், மொத்தம் இருபது ஃபேமிலிக்கு. அதனால் அந்த மூட்டையெல்லாம் வரும். அதுக்கு அடுத்தது இது இன்னும் இன்னும் நம்ம பிரிக்கலை. இதெல்லாம் பிரித்தா இடமே பத்தாது.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஜனவரி மாதம் வேறு ஒருத்தவங்க வர வராங்க. அவங்க வந்துட்டால் எனக்கு சுத்தமாக வீடே பத்தாது. என் என்கிட்ட நிறைய பேர் கேட்டதே சோபா ஏன் வாங்கி போடல தான். சோபாலாம் வாங்கி போட்டால் இடமே பத்தாதுங்க. இருக்கிறத வச்சு தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்து ஒரு பிளானோட நம்ம வீட்டுக்கு வந்திருப்போம். அது வந்து நிறைவேற தான் நம்ம வந்து வீடை யூஸ் பண்ணணும்ல. ப்ரேயர் வைக்கணும்னு நினச்சோம். இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப லாங்காக இருக்கனால யாராலையுமே வந்து ட்ராவல் பண்ணிட்டு வர முடியல. பஸ் வசதியும் கிடையாதுங்க, ஆட்டோ வசதி எதுவுமே கிடையாது. அதனால் ப்ரேயர் வைக்க முடியல. ஏன்னா அந்த ஹால் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருந்தால் கொஞ்சம் ப்ரேயர் மீட்டிங் நடத்த ஈஸியாக இருக்கும்னு நினச்சோம். அதுவும் வந்து முடியல. ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க, வெறும் எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு தான் வீடு. எங்கள் ஆண்டிக்கிட்ட கேட்டேன் நான், மொத்தமாக சேர்த்து எவ்வளோ ஆண்டி ஸ்கொயர் ஃபீட்னா, இது வெறும் நைன் ஹண்ட்ரட் தாண்டா சொன்னாங்க. நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வந்து எட்நூற்றி ஐம்பதுக்கு கட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நான் கேட்டுட்டு தான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஏன் க்ளோரி இவ்வளோ விளக்கம் நீங்கள் தரீங்கன்னு கேட்கலாம். ஏன்னா சில பேர் நினச்சிக்கிறாங்களே, அதுக்காக தான். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே கேட்டிருக்காங்க, அதனால தான். சில ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு நல்லா வசதியாக இருக்குது, அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கெல்லாம் Donation நம்ம கொடுக்கறனால வீடு இவ்வளோ பெருசு தேவைன்னு அவங்களுக்கு தெரியும். அவ்வளோ பெருசெல்லாம் கிடையாது. இதோட பெரிய பெரிய வீட்டிலலாம் நாங்கள் இருந்திருக்கிறோம். அலேஸ் நகரே ரொம்ப பெரிய வீடு எங்களுது, நாங்கள் இருந்தது. சில பேருக்கு பார்க்கும்போது தோணுதா, ரெண்டு பேருக்கு ஏன்டா அவ்வளோ பெரிய வீடுன்னு நினச்சிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு கிடையாது. எங்களை நம்பி இருக்கிற இருபத்தி அஞ்சு குடும்பம் இருக்கிறாங்க. மேக்ஸிமம் இருபது பேருக்கு Donation வந்து வந்துடும். அந்த இருபது குடும்பத்துக்கு நம்ம வந்து Donation கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடே நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஏசப்பா நடத்திட்டு வராரு. இது வர Donation ரொம்ப நாள் வராமல் இருந்துச்சு. இப்போ நமக்கு Donation வந்துட்டுருக்கு. ஏசப்பாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ஆனால் போன மாதம் நமக்கு ட்ரெஸ்ஸு, கிறிஸ்மஸ் ட்ரெஸ்ஸு வந்து நான்சியை காமிச்சு வச்சுருந்தாங்க. இந்த வாட்டி நமக்கு மல்லிகை ஜாமான் வர வந்திருக்கு. அக்கா ஒருத்தங்க, ஆனி அக்கான்னு இருக்காங்க. அவங்க வந்து இதை வந்து Donation வந்து பண்ணியிருக்காங்க. இருபது ஃபேமிலிக்கு ஆயிரத்தி ஐநூறுபானா நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க எவ்வளோன்ட்டு. ரொம்ப நல்லா மனசு ஏசப்பா அவங்களெல்லாம் ஆசீர்வதிக்கணும். ஓகே, இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சோம். நாங்கள் எதுக்கே இவ்வளோ பெரிய ஹால் எடுத்து ஒரு வீடுல இருக்கோம். எங்களுக்கு டொனேஷனுக்கு வர்ற பொருளை நாங்கள் அடுக்கி பேக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஹால் இருந்தால் தான் எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அப்புறமா என்ன, கட்டில் கூட நாங்கள் வாங்காமல் இருக்கிறது எதுக்குன்னா இடம் பத்தாது. அதனால தான் கட்டில் எதுவுமே நம்ம வந்து வாங்காமல் வச்சுருக்குறோம். ஏன்னா இடம் ரொம்ப முக்கியம், தேவைப்படுது. ஓகேவா? பாய் பாய் சொல்லுங்கங்க.
பாய் பாய்
பாய் சொல்லுங்கள், கத்தி சொல்லுங்கள்.
பாய் பாய்.
Thank you for வாட்சிங். பாய். <laughs> இதுதான் ஹால். ஓகே, பாய்.